தமிழ் சினிமாவில் மூத்த இயக்குனர்கள் மற்றும் நடிகர்களின் வாரிசுகள் சினிமாவில் அடியெடுத்து வைப்பது இயல்பு. ஆனால் அந்த குடும்ப பெயரை தாண்டி தனக்கென ஒரு இடத்தை பிடிப்பது பலருக்கும் போராட்டமாகவே இருக்கிறது. அப்படி ஒரு போராட்டத்தை தான் பிரபல இயக்குனர் கே பாக்யராஜின் மகனும் நடிகருமான சாந்தனு பாக்யராஜ் சந்தித்து வருகிறார். சமீபத்தில் தான் சினிமா துறையில் சந்திக்கும் விமர்சனங்கள் மற்றும் மன அழுத்தங்கள் குறித்து சாந்தனு பேசிய விஷயங்கள் திரையுலகில் வாரிசு நடிகர்களின் மீதான எதிர்பார்ப்பு குறித்து பேச வைத்திருக்கிறது. அதாவது இவருடைய தந்தை கே பாக்யராஜ் அவர்கள் தமிழ் சினிமாவில் சாதித்து காட்டிய இயக்குனர் மற்றும் நடிகரும் ஆவார். இத்தகைய சினிமா பின்னணியில் இருந்து வந்ததாலேயே என்னமோ சாந்தனு மீதான எதிர்பார்ப்பும் அதிகமாகவே இருந்து வருகிறது. இந்த நிலையில் நடிகர் சாந்தனு மனம் வருந்தி கொடுத்த பேட்டி தான் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அவர் சினிமாவில் நிலைத்து நிற்பதற்காக தொடர்ந்து போராடி வரும் நிலையில் சக நடிகர்கள் மீதும் தன் விமர்சனங்கள் மீதும் உள்ள சில ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அதில் அவர், நான் அடுத்த ஜென்மத்தில் நடிகர் சிவகார்த்திகேயனாக பிறக்க ஆசைப்படுகிறேன், இல்லை என்றால் நான் அடுத்த பிரிவில் மணிகண்டனாகவே பிறக்க ஆசைப்படுகிறேன். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் ஒரு அடிப்படை ஸ்டேஜில் இருந்து வளர வளர ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்கள மாதிரி தான் நானும் அடிப்படையில் இருந்து வளர ஆரம்பிச்சேன். ஆனா சாந்தனு சாதிச்சு என்ன பண்ணியிருக்கான்னு பார்க்காம பாக்யராஜ் பையன் என்ன பண்ணியிருக்கான்னு தான் பார்க்கறாங்க. பாக்யராஜ் குடும்பத்துல பிறக்கணும்னு நானும் ஆசைப்பட்டேன் என்று ஆதங்கத்துடன் பேசியுள்ளார்.